இலங்கையின் ஆடை ஏற்றுமதி வருமானம் அஞ்சு தசம் நான்கு இரண்டு வீதத்தால் உயர்வு. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் இலங்கையின் ஆடை ஏற்றுமதி வருமானம் அதிகரித்துள்ளது. ஒட்டுமொத்தமாக டிசம்பர் மாதத்தில் ஏற்றுமதி வருமானம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதத்தை விட இருபத்தி மூன்று தசம் சைபர் மூன்று மில்லியன் டாலர்களால் அதிகரிப்பை காட்டுகின்றது. இதற்கு பிரதானமாக அமெரிக்கா, ஐக்கிய ராச்சியம் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்திடமிருந்து கிடைத்த கேள்வியின் அதிகரிப்பே காரணம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கேள்வி அதிகரிப்புடன் டிசம்பர் மாதத்தில் அதிக லாபத்தை பெற்றுக்கொள்ள இலங்கையினால் முடிந்துள்ளதாக ஆடை சங்கங்களின் சம்மேளனம் வெளியிட்டுள்ள தரவுகளுக்கு அமைய சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதத்துடன் ஒப்பிடுகையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் மாதத்தில் அமெரிக்காவிற்கான ஏற்றுமதி ஆறு தசம் நான்கு ஒன்பது வீதத்தால் அதிகரித்துள்ளதுடன் அது நூற்றி எழுபத்தி எட்டு தசம் இரண்டு ஒன்பது மில்லியன் டாலர்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோன்று ஐரோப்பிய ஒன்றியத்திற்கான ஏற்றுமதிகள் ஆறு தசம் ஏழு ஆறு வீதத்தால் வளர்ச்சியடைந்து நூற்றி நாற்பத்தி ஒரு மில்லியன் டாலர்களாகவும் ஐக்கிய ராச்சியத்திற்கான ஏற்றுமதிகள் பன்னிரண்டு தசம் ஒன்பது ஐந்து வீதத்தால் அதிகரித்து ஐம்பத்தைந்து தசம் பன்னிரண்டு மில்லியன் டாலர் வருமானமாகவும் பதிவாகியுள்ளன. எவ்வாறாயினும் ஏனைய நாடுகளுக்கான ஏற்றுமதிகள் நான்கு தசம் சைபர் ஆறு வீதத்தால் குறைவடைந்துள்ளதுடன் அது எழுபத்தி இரண்டு தசம் எட்டு மில்லியன் டாலர்கள் என கூறப்படுகின்றது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி முதல் டிசம்பர் வரையிலான முழு ஆண்டு காலப்பகுதியில் மொத்த ஆடை மற்றும் ஜவுளி ஏற்றுமதி அஞ்சு தசம் சைபர் இரண்டு பில்லியன் டாலர்களாக பதிவாகியுள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நான்கு தசம் ஏழு ஆறு பில்லியன் டாலர்களாக இருந்தது. ஒட்டுமொத்தமாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் இலங்கையின் மொத்த ஏற்றுமதி அஞ்சு தசம் நான்கு இரண்டு வீதம் வரை அதிகரித்துள்ளதுடன் அது இருநூற்றி ஐம்பத்தி எட்டு தசம் ஒன்று எட்டு மில்லியன் டாலர் அதிகரிப்பாகும் என மேலதிகமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.